வணக்கம், welcome to Oliveechi. இன்னைக்கு எங்களோட சேனலில் நாங்கள் உங்களுக்காக சஜஸ்ட் பண்ண போகிற படம் The Last Stop in Yuma County. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளிவந்த ஒரு க்ரைம் த்ரில்லர் மூவி. இது ஒரு நியோ வெஸ்டர்ன் த்ரில்லர் படம். அண்ட் இந்த படம் வந்து எழுதி இயக்கியிருக்காரு பிரான்சிஸ் கல்லூப்பி. அண்ட் இந்த படம் வந்து நைன்டீன் செவன்டீஸில் காமிக்கிற நடக்கிற ஒரு கதை. இந்த ப படம் எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கத்தி விற்பனை செய்கிற ஒரு சேல்ஸ்மேன் ஒரு காரில் வந்துட்டுருக்காரு. அவர் அந்த அரிசோனா அப்படிங்கிற ஒரு பாலைவன பகுதியெல்லாம் கடந்து வந்துட்டு இருக்கும்போது அவரோட காரில் வந்து பெட்ரோல் கம்மியாகுது. ஸோ அதுக்காக பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃபியூவல் ஸ்டேஷனில் ஸ்டாப் பண்ணுறாரு. அங்கே போய் பெட்ரோல் ஃபில் பண்ண போகும்போது அங்கே இருக்க ஒர்க்கர் சொல்கிறாரு, இல்லை இன்னும் வரல, ஃபியூயல் டேங்க் வந்து காலியாக இருக்குது, வண்டி வந்துட்டுருக்கு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அதை கேட்டுட்டு அவர் வந்து சரி அப்படியே கிளம்பி போயிடலாம், அடுத்த ஃபியூவல் ஸ்டேஷனில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. பட் அந்த ஒர்க்கர் சொல்கிறாரு, அடுத்த ஹண்ட்ரட் மைல்ஸ்க்கு வந்து உங்களுக்கு ஃபியூவல் ஸ்டேஷன் கிடையாது, ஸோ நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி பெட்ரோல் போட்டு போகிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு டைனர் இருக்குது, அங்கே வேணால் போய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், வண்டி வந்தோன்னே நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த டைனர் நடத்துகிற ஷார்லெட் அப்படிங்கிறவங்களும் அந்த டைமில் தான் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்கள ட்ராப் பண்ணுறாங்க. அங்கே அவங்க இறங்கி வராங்க. ஷார்லெட் வந்து அந்த டைனர் ரன் பண்ணிருக்க அந்த லேடி, அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து அந்த அந்த ஏரியாவில் இருக்க லோக்கல் ஷெரீஃப். ஸோ அவங்கள ட்ராப் பண்ணி அவங்க கிளம்பி போகிறத இவர் பார்க்குறாரு இந்த சேல்ஸ்மேன். அதுக்கப்புறம் டைனருக்குள்ளே கூப்பிட்டு போய் அவரை உட்கார வைக்கிறாங்க ஷார்லெட். அதுக்கப்புறம் அவங்க இந்த மாதிரி தன்னோட பொண்ணோட பர்த்டேக்காக போயிட்டுருக்கிறதாகவும் அந்த அப்படின்னு சொல்லி அந்த சேல்ஸ்மேன் அவர்கிட்ட பேசி வைக்கிறாங்க. அப்புறம் ஷார்லெட் வந்து அவங்களோட கெஃபேல ஒரு ஸ்பெஷல் பை இருக்கு, சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட அந்த ஸ்பெஷல் ப பையை வந்து அவங்களோட பொண்ணுக்கும் கொண்டு போய் கொடுங்க, நான் போகும்போது பேக் பண்ணி தரேன் அப்படியெல்லாம் சொல்லி அவங்க வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியான கான்வர்சேஷனில் போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த டைனருக்குள்ளே வந்து நிறைய பேர் வராங்க. அந்த காரில் அவர் வந்து இந்த இதுக்கு வந்துட்டு இந்த டைனருக்கு வர வழியில் ஒரு நியூஸ் கேட்குறாரு அவர். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேங்க் ராபரி அன்னைக்கு நடக்கப்பட்டதாகவும், அந்த பேங்கை கொள்ளை அடித்தவங்க அந்த பணத்தை எல்லாம் மொத்தமாக எடுத்து ஒரு பச்சை கலர் அந்த மாடல்லாம் மென்ஷன் பண்ணுறாங்க. அந்த காரில் வந்து போட்டு எஸ்கேப் ஆகிட்டதாகவும் ஒரு நியூஸ் வருது. அந்த கார் வந்து பின்னாடி டேமேஜ் ஆகிருக்கும் அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இந்த விஷயம் நான் ஏன் உங்ககிட்ட இப்போ சொல்கிறேன்னா, இந்த இந்த ராபர்ஸும், அதாவது இந்த பணத்தை பேங்கை கொள்ளையடித்த ராபர்ஸும் அந்த டைனருக்குள்ளே வராங்க. அவங்க உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து டென்ஷன் இதெல்லாம் ஏறுது. ஏன்னா இந்த படம் வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறாங்க டென்ஷனை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அந்த படம் பார்க்கும்போது அந்த ஃபீல் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். அண்ட் இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வந்தது, இவங்க தான் அந்த கொள்ளை அடித்தவங்கங்கிறது அந்த டைனரில் இருக்கிற வந்த அத்தனை மற்ற பேருக்கு தெரியும் போது எப்படி இருக்குது, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சஸ்பென்ஸ் பில்ட் பண்ணி பில்ட் பண்ணி போகிற ஒரு ஸ்லோ மூவிங் படம் தான் இது. பட் இந்த ஹோல் படமும் அந்த டைனருக்குள்ளேயே இருக்கும். இந்த டைனரை விட்டு வெளியில் அவங்களால போகவும் முடியாது. இது ஒரு ட்ராப் மாதிரி இந்த டைனர். ஸோ இந்த படம் இதெல்லாம் நான் எப்போயே சொல்கிறேன்னா, இந்த படம் நமக்கு அந்த மாதிரி ரிவீல் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக டென்ஷன் ஏற்றி இந்த இவங்க யாருனாலையும் வெளியில் கிளம்பி போக முடியாத ஒரு சுச்சுவேஷனும், அதே சமயம் உள்ளே வந்து மாட்டிக்கிட்டு இவங்க வந்து எப்படி இங்கேருந்து எஸ்கேப் ஆக போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தும் தான் இந்த படம் பேஸ் பண்ணி ஹோல் மூவியே இருக்குது. இந்த படம் எப்படி போகும்னா, ஹேட்ஃபுல் எயிட் நான் இதுக்கு முன்னாடி ஒரு படம் நம்ம சேனல்லே சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரியான ஒரு களம் தான் அந்த படத்துலையும் வந்து ஒரு ஸ்னோ ஸ்டாம்னால யாரும் வெளியில் போக முடியாத சுச்சுவேஷன், ஒரு ஒரு இடத்துல மாட்டிப்பாங்க. அதுலேருந்து எப்படி அவங்க அங்கேருந்து வெளியிலையும் போக முடியாமல் உள்ளேயும் மாட்டிக்கிட்ட அந்த ஒரு ட்ராப் சுச்சுவேஷன் மாதிரியே இந்த படம் இருக்கும். ஸோ இது இது இந்த படம் மொத்தமாகவே இதை பற்றி இருந்தாலும் இதில் நிறையா ட்விஸ்ட்டும் ஃபைனலில் கிளைமேக்ஸில் ட்விஸ்ட் இது மாதிரிலாம் இருக்குது. அண்ட் இந்த படம் ரொம்ப ஒரு ஒரு ட்ரை அண்ட் ஒரு டார்க் காமெடி கலந்த ஒரு படம் தான். அண்ட் இந்த படத்தில் வந்து டென்ஷன் தான் ஜாஸ்தி இருக்கும். இந்த படத்தில் வந்து உங்களுக்கு ஒரு எட்ஜ் ஆஃப் the seat த்ரில்லர்தும் கூட இந்த படம். இந்த எங்கேயுமே உங்களுக்கு இந்த படம் போர் அடிக்கலாம் அடிக்காது. அண்ட் இந்த படம் அப்புறம் எப்படி எப்படி முடிக்க போகிறாங்க, இந்த படத்தோட கிளைமேக்ஸ் என்ன, என்ன ஆக போகுது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வித்தியாசமான ட்விஸ்ட் இருக்க படம். இதை பார்க்க நல்லா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த படம். கண்டிப்பாக பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்ன அப்படிங்கிறத எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி படங்கள் உங்ககிட்ட ஏதாவது இருந்துதா, நீங்கள் பார்த்த படங்கள் இருந்தால் எங்களுக்காக சஜஸ்ட் பண்ணுங்கள். Thank you.